வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். இன்றைக்கு நாம் கணிப்பொறி யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கணிப்பொறிக்கு முன்னோடியாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கருவிதான் கணக்கிடும் கருவி, கால்குலேட்டர் என்று நாம் சொல்லுகிறோம். இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த சார்லஸ் பாபேஜ் தான் அதை முதலில் வடிவமைக்கிறார். அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய முன்னேற்றமான வடிவத்தை உருவாக்கி இன்றைய கணிப்பொறிக்கு முன்னோடியான ஒன்றை உருவாக்கியவர் அடா லவ்லேஸ் என்பவர். இந்த அடா லவ்லேஸ் என்னும் பெண்ணை உலகம் எவ்வளவு தூரம் அறிந்திருக்கும் என்று தெரியாது. ஆனால் அந்த பெண்ணினுடைய அப்பாவை உலகம் முழுவதும் அறியும். ஆம், கவிஞர் லார்ட் பைரனினுடைய மகள்தான் அடா லவ்லேஸ். ஒவ்வொரு தலைமுறையும் அந்த குடும்பத்தில் வேறு வேறு துறைகளில் இருந்தார்கள். பைரனினுடைய தந்தையார் ஜான் பைரன் கப்பல் படையின் துணைத் தலைவர். பைரனின் மகள் கணக்கியல் துறையில், அறிவியல் துறையில் புகழ் பெற்று இன்றைய கணிப்பொறியினுடைய முன்னோடி வடிவத்தை கண்டறிந்தவர். ஆனால் பைரனினுடைய குடும்ப வாழ்க்கை இனிமையானதாக இல்லை. ஓராண்டிற்குள் கணவனும் மனைவியும் பிரிந்து விட்டார்கள். லேடி பைரன் தன் மகளை மிக கண்டிப்பாக வளர்த்தார். கவிதை எழுதக்கூடாது என்பது மட்டுமல்ல, இலக்கியமே படிக்கக்கூடாது என்று அறிவியல் படிக்க வைத்தார். அதிலும் ஒரு பயன் இருந்தது இந்த உலகத்திற்கு.